Hi hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு. மெடிக்கலுக்கு வந்தேன். இங்கே வெயிட்டு மிஷின் இருக்குது. நான் ஏறி வெயிட்டு பார்க்குறேன், கரெக்டாக இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். இங்கே பாருங்க வெயிட்டு மிஷினை. கரெக்டாக ஃபோனு கீனு கரெக்டாக இருக்கு. இதுதான் வெயிட்டு இப்போதைக்கு நம்ம வெயிட்டு. இதே மிஷின் இருந்துச்சுன்னா செக் பண்ணுவோம் ஒரு மாதம் கழிச்சு. முடிஞ்சிச்சு. அக்கம்மா கேட்குது, ஐடியா கேட்குது. நான் மெடிக்கலுக்கு வந்து ஜாமானை வாங்கிட்டு போயிட்டுருக்கேன் நண்பா. ஓகேங்களா? எப்படின்னா மாத்திரையெல்லாம் ஈஸியாக எடுக்கிற மாதிரி இருக்காது. ஷாம்பு ஈஸியாக எடுக்கிற மாதிரி, மற்ற ஐட்டம் க்ரீமு சோப்பு ஈப்புன்னு எல்லாம் எடுக்கலாம். மாத்திரை மருந்து அவங்க கேஷுக்கு பின்னாடி தான் இருக்கும், அதுலேருந்து தருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எழுபது ரியாலுக்கு மாத்திரை, ரெண்டு டப்பா மாத்திரை வாங்கிட்டு போயிட்டுருக்கேன். கொஞ்சம் முன்னாடி வந்து வாங்கிட்டு போனேன், அது அதுக்கடுத்து இப்போ வாங்கிட்டு போகிறேன். நம்ம ஏரியா கிட்ட தான் அல்பேக் இருக்குல்ல, அல்பேக் உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா இதுதான் அல்பேக்கு. நம்ம கார் நிற்கிது. டெய்லி மெடிக்கல்னால் இந்த இடத்துல வந்து வாங்கிட்டு கிளம்புறது. இதோட ரெண்டு வாட்டி வந்துட்டேன். வெறும் காஃபி வாங்கி கொடுத்துட்டு மெடிக்கல் கொண்டுமே ரெண்டு வாட்டி. சாப்பாடு ரூமில் இருந்த பழைய சாப்பாடே சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி மதியான சாப்பாட்டுக்கு செலவு பண்ணல. நீங்கள் எல்லாரும் சொன்னீங்களே எப்படிலாம் மிச்சம் பண்ணமோ அப்படி மிச்சம் பண்ணுன்ட்டு, அதனால் அந்த விஷயத்துக்கு நான் வந்துட்டேன். அதுக்குன்னு ரொம்ப பழசுலாம் இல்லை. நேற்று வந்த சாப்பாடை இன்றைக்கி சூடு பண்ணி சாப்பிட்டேன். அதை ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி வீடியோ க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ போடுவேன், பார்ப்பீங்க. அதாவது நாளைக்கு தான் இந்த வீடியோ பார்ப்பீங்க, அதை முதலே பார்த்துருவீங்க. ஓகேங்களா நண்பா? இதை போய் கொடுத்துட்டு கஃபில் வீட்டில் வந்துடுறேன் நண்பா. வெயிட்டு தொண்ணூற்றி நாலு புள்ளி ஏழு, அதாவது தொண்ணூத்தஞ்சு கிலோவுக்கு முந்நூறு குறையுதா? கரெக்டா? அதானே? என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். அப்படியே வெயிட்டை செக் பண்ணுவோம். அடுத்த மிஷினை தூக்காமல் இருந்தோம்னா ஒரு மாதம் கழித்து செக் பண்ணி பார்க்கலாம், வெயிட் எவ்வளோ குறைஞ்சிருக்கா, இன்க்ரீஸ் ஆகிருக்கா, இறங்கியிருக்கான்ட்டு பார்ப்போம். ஓகே, இந்த ஜாமானை கொடுத்துட்டு உங்களோட திருப்பி டியூட்டி வரும், அப்போ சந்திக்கிறேன் நண்பா. நண்பா பெட்ரோல் அடிக்கிறேன் நூறு ரியாலுக்கு. பெட்ரோல் மீனில் வந்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் மேடம் பூனைக்கு மண் வாங்கி கேட்டாங்க, அந்த இடத்துக்கு போகிறேன். ஈசுவை பார்த்து அழைச்சிட்டு போகலான்ட்டு அழைச்சிட்டு போகலான்னு வந்தேன். அப்புறம் இந்த மிக்சி மேடம் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு ஒன்று பழைய மிக்சி எடுத்து வச்சாங்க. இது நல்லா ஓடுது, செக் பண்ணி வச்சுருந்தேன். அப்படியே அங்கே வர வழி தான் மாமா ரூமில் போய் இந்த மிக்சியை கொடுத்துட்டு, உள்ளே இருக்கிற மிக்சியை கொடுத்துட்டு அப்படியே பார்த்துட்டு வரலான்ட்டு இருக்கேன் நண்பா. ஈசு பூட்டில் எல்லாம் ஆள் இல்லை. ஈசுப்பையும் ஏற்றிக்கிட்டு போய் பூனைக்கு மண்ணை வாங்கிட்டு அப்படியே நெட்டுக்கு மச்சானுக்கு எனக்கு எல்லாத்துக்கும் மிஷினில் பணத்தை போட்டு நெட்டு பில்லை கட்டிட்டு அப்படியே மாமாட்ட மிக்சியை கொடுத்துட்டு அப்படியே ரிட்டன் இங்கே வந்து ஈசி போய் இறக்கி விட்டு போனோம். வண்டியில் சுத்தமாக பெட்ரோல் கிடையாது. நூறு ரியாலுக்கு முடிய போகுது. இதில் முடிஞ்சுன்னா போயிட்டு வர வேண்டியதான். மச்சான் ஈசுப்பு வந்தவொடனே ஈசுப்பு ஏரியா கிட்டே போனோன்னே அப்படியே கூப்பிட்றேன், கூப்பிட்டுட்டு வரேன், சேர்ந்து போ பேசுகிறோம் வீடியோவில், சரிங்களா? ஓ மச்சான் என்ன செய்தி?
சரி, நல்லா இருக்கியா? வந்துட்டேன் மச்சான்.
நல்லா இருக்கேன்.
கீழே ஒரு பனியா ஒன்று கிடக்குது.
ம், என்னதான் புது பணியை வாங்கிட்டு வந்தேன்.
இப்போ இருக்கட்டுமா? எடுத்து இங்கே வச்சிரு மேலே.
கா உன் காலு கீழே கிடக்கு.
இல்லை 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 இல்லை, வேணாம் இல்லை,
உன் காலு கீழே கிடக்கட்டும்.
என் காலை வச்சேன்னா இப்போ உன் மேலே காலை வச்ச மாதிரி தானே.
வையே, உன் கால் தானே, நான் தாங்குவேன்.
எப்படி மச்சாங்கிற மரியாதை ஒன்று இருக்குல்ல மச்சான்டா, அதுக்காக சும்மா அப்படியே இதுன்ற முடியுமா? உறவு இருக்குல்ல மச்சான்.
இருக்கு, இருந்தாலும் சந்தேகமா இருக்கு உன் மேலதான்.
ஆ சரியா ஐயா,
ஏதோ பணம் என்ன கேட்க போறியா? நெட்டு பில் கட்டணும்னு பணம் பத்தல. இல்ல பாசமா வரியா, எடுத்தோன்னே திட்டல செய்வ.
ஒரு இரநூறுவா விடு மச்சான், சம்பளம் வாங்கி தரேன்.
நினைச்சேன் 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 என்னடா இவன் சோனியா குருவி சும்மா ஆடாதுன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கதையா வந்தவன உன் மேல கால் போடுறது இது போடுறதுண்டிய.
சாரியா சாரியா,
என்ன என்ன மயிருக்கு வந்த, என்னத்துக்கு வந்த அப்படிலாம் திட்டுவ.
ஏ
எடுத்தவனே அப்படியே சந்தோஷமா பேசுனிய, தேன் வடிகிற மாதிரி பேசுனா மேடம்.
பிரச்சனை அதில் தான் விழுந்தேன்.
இந்த அதுல தான் விழுந்தேன் மேடம் நான்.
வாழை அந்த தோல்ல, வாழைப்பழ தோல்ல தான் வலிக்கி விழுந்தேன். சாரியா,
தௌலத்தா தெரியல தெரியுமா?
எல்லாம் பண்ணினேன், எப்படி தவளை தான் திரியிறான் பாரு மேடம்.
ஆமா சரி ஓகே.
ஆ இருக்கட்டும்.
அப்புறம் என்ன பப்ஸ் சுடுறாரு அது சுடுறாருண்டா வந்து தானே
பாய் சுட்டுக்கிட்டு இருக்காரு, ரெடி பண்ணிட்டு இருக்காரு. நான் வந்து அந்த போயிட்டு வரப்போ கரெக்டாக இருக்கும்.
பைட் வரது கரெக்டாக இருக்கும். பப்ஸ் எப்படி மைக்ரோவே இல்லையே, எப்படி சொல்லுவீங்க? நெருப்பு
இதுக்காக இதுக்காக நாங்கள் இரநூத்தம்பது ரூபாய்க்கு பாண்டால போய் ஆஃபரில் வாங்கிட்டு வந்தோம், இந்த பர்சேஸ் செய்யறதுக்காக.
மைக்ரோவே off the camera
சரி சரி, ஆஃப் the green கிரீனா ஸ்கிரீனா?
off the கிரீன்ல of the camera சும்மா இதுன்னு சொல்றது உன்னை திட்டணும்ல அதுக்காண்டி.
ஆ என்ன மச்சான், நல்லா இருக்கீல?
அப்புறம் நல்லா இருக்கேன். டீயை குடிச்சிட்டு போமா, வந்து குடிப்போமா?
வந்தே குடிப்போம்.
வந்து குடிப்போமா? ஒரு கட்டிங் கட்டிங் போடுவோமே, லைட்டாக ஒரு போதை ஏற்றுனா தான் கரெக்டாக இருக்கும்.
சரி வா, கட்டிங். ஆமாம், ஒரு கட்டிங் போட்டால் தான் அடங்கும், சரியா வரும். வா.
ம் கட்டிங் போட்டு போவோம் மச்சான்.
சரி வா.
ஆளு கட்டிங்கு, சிட்டிங் வேணாம் பத்தாது, கட்டிங் தான் கரெக்டாக இருக்கும்.
கட்டிங் தான், கட்டிங் தான் கேட்டான்.
ம் ஓகே. இவன் எங்கே அவன் ஏதோ அண்டாக்குள்ளே வந்து இடம் இடம் போடுற மாதிரி பூந்துட்டு போகிறான்.
அதான் பண்ணிட்டு போகிறான்.
சரி டீயை வாங்க வா போ.
நல்லா இருக்கீங்களா?
ஓகே நல்லா இருக்கேன் நண்பர்களே, டீ கடையை அடுத்து சந்திக்கிறோம். ஓகே நண்பா, இப்போ ரெட்சி மாலுக்கு வந்துட்டேன். பூனைக்கு ஜாமான் வாங்க போலான்னு போயிட்டு லாஸ்ட்ல பாதியிலேயே திருப்பிட்டு வந்துட்டேன் வண்டியை. மச்சானை இறக்கி விட்டு எந்த வேலையும் நடக்கல. இந்த பையன் படத்துக்கு போகணும்னு சொன்னதுனால இவனை கொண்டு வந்து விடணும்னு சொல்லிட்டு ரெட்சி மாலுக்கு கொண்டு வந்து இறக்கி விட போறேன். தேட்டர்ல ஃபென்டாஸ்டிக் ஃபோர் படம் பார்க்க போறானா அவன். இந்த டைம் தான் வருவான்ட்டு போய் வீட்டுல பத்து நிமிஷம் நின்ற பிறகுதான் வந்தான். ஆ வான்னு கூப்பிட்டான். இங்க பாருங்க, இதான் தேட்டரு, ஜரீர் மால் எல்லாம் இதுக்குள்ளதான் இருக்குது. தேட்டரு கிட்ட வாசல்லையே இறக்கி விட்டு போயிருவேன் இந்த இடத்துலயே. காலே خلاص ننزل رو وقفل الباب ما يقدر يدخل ثاني مرة نفس مكان تعال برا اوكي نفس مكان تعال اوكي اه ஓகே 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 இல்ல தாய் ரெட்சி மாலு பைய படத்துக்கு எப்படி தெளிவா கிளம்புறேன் பாருங்க ஆளு. நான் இதுக்கப்புறம் தான் பூனைக்கு ஜாமான் வாங்குறதுக்கு கிளம்புறேன் நண்பா.
ஓகே, இங்கேருந்து கிளம்பி நேராக இப்போ நம்ம பாட்டுக்கு போக வேண்டியதான். மச்சான்ட்டேருந்து இறக்கி விட்டேன் திருப்பி போல. இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக நார்மலாக போய் இது பண்ணோம். இவன் ஒன்றரை மணி நேரம் கழிச்சு திருப்பி கூப்பிடுவான். கூப்பிட்டானா நம்ம வரணும். ஓகேங்களா? இப்போ நேராக மண் வாங்குறதுக்கு அதுக்கு ஏன் இப்போ கபில் திட்டுறாரு, வேகமா வா பிள்ளைக்கு போகணுன்ட்டு. மேடம் அங்கே போய் மண் வாங்கிட்டு வர சொன்னிச்சுன்னா, ஏன் பக்கத்துல எல்லாம் கடை இல்லையா, அங்கே தான் போகணுமா அப்படின்னாரு. தெரியாது மேடம் சொன்னாங்க நான் போறேன் அப்படின்னேன். பாப்பா இப்போ மே நம்ம சொல்லாமையே போயிட்டு மண்ணை வாங்கிட்டு அங்கே போயிட்டு மண்ணை அது பூனைக்குள்ள மண்ணை வாங்கிட்டு வர வேண்டியது. அங்கே போனால் காசு கம்மின்னு மேடம் அங்கே போக சொல்கிறாங்க. நிறைய உள்ள மூட்டையே கிடைக்கும், வச்சுக்கலாம் வீட்டுலன்ட்டு. இவர் கஃபீல் காசை பார்க்காம இங்கே வாங்கு இங்கே வாங்குன்றாரு. நம்ம எதுவும் சொல்லிக்கல, அப்படியே கிளம்புறோம். போவோம், போயிட்டு வருவோம். நண்பா பூனை கடைக்கு வந்தாச்சு, ஜாமான் வாங்கியாச்சு. இதுதான் இந்த பூனை கடைக்கு தான் வந்திருக்கேன். சரியான கூட்டம்பா. நல்லா நம்ம எப்போதும் வாங்குற கடைக்கு வராமல் வேற கடைக்கு வர சொல்லியிருக்காங்க. இங்கே காசு கம்மியாக இருக்குமா. இருபது கிலோ மண், வேற என்னமோ சாப்பாடு அதுக்கு பிஸ்கட் மாதிரி உள்ள சாப்பாடா என்னன்னு தெரில. இது எல்லாம் சேர்த்து வாங்கியாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், இது பூனைக்கு கிளிக்கு எல்லாத்துக்குமான உள்ள புறாக்கு உள்ள தீனி எல்லா கடையும் இது உள்ள இருக்கும். ஓகேங்களா? இதுதான் வாங்கிட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்புறேன் நண்பா. கிளம்பியாச்சு. நேராக வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி போகிற வழியில் மாமா வீட்டில் போய் அந்த மிக்சியை கொடுத்துட்டு, எம்மாடி எம்மாடி என்னடா இவ்வளோ பெரிய பள்ளமாக வருது, ரோடை ரெடி பண்ணாமல் வச்சுருக்கணும். உள்ளுக்குள்ளே சூக்குக்குள்ளெல்லாம் இவங்க தான் போடணும், இந்த கா பில்டிங்காரங்க தான் போடணும். ரோடு அவங்க போட மாட்டாங்க. இந்த ஆஸ்பத்திரியில் தான் மேடம் கடைசியாக டெலிவரி ஆச்சு கமர் பொண்ணு. இங்கே தான். இங்கே முழுக்க முழுக்க தொண்ணூத்தொம்போது தொண்ணூத்தொம்போது புள்ளி தொண்ணூத்தொம்போது டபுள் நைன் டபுள் நைனுக்கு இந்த ஆஸ்பத்திரியில் கண்டிப்பாக நார்மல் டெலிவரி தான். சிசரியனுக்கெல்லாம் வேலையே கிடையாது. இந்த ஆஸ்பத்திரியில் தான் லாஸ்ட்டாக கமர் பிறந்துச்சு பொண்ணு. கண்ணாடியில் அழுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன், ரொம்ப இதாக இருக்குது, கிளாரிட்டியாக தெரியல. ஓகேங்களா நண்பா? ஹயல் ஸ்ட்ரீட்டு பாஸ்போர்ட் ஆஃபீஸ் நம்ம ரினியூவலு. இந்த சிக்னலை தாண்டி அந்த பாலம் தெரியுது, இந்த சிக்னலும் பாலமும் தெரியுது பாருங்கள். அதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது இந்தியன் பாஸ்போர்ட்டு ரினியூவல் பண்ணுற இடம். ஹயல் ஸ்ட்ரீட்டில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இதை வச்சுக்கிட்டு வண்டி வீட்டுக்கிட்டு இப்படியே பண்ணிக்கிட்டு போக முடியாது. ஓகே, நான் வீட்டுக்கிட்டே போயிட்டு அடுத்தது என்ன டியூட்டி ஏதுன்னு பார்ப்போம். சரிங்களா நண்பா? இந்த ஆஸ்பத்திரி இதுக்கு எத்தனை வாட்டி வந்திருக்கேன், வெயிட்டிங்கில் நின்றுருக்கேன். ஓகே நண்பா. நண்பா ரெட்சி மாலில் மறுபடி பொண்ணை அழைச்சிட்டு வந்து ஒரு ஒரு மணி நேரம் மாதிரி நிற்கிறேன். அந்த இது பூனைக்குள்ள ஜாமான் எல்லாத்தையும் மேலே கொடுத்துட்டு வந்துட்டு இங்கே வந்து நிற்கிறேன் தலைவா. பையனும் பொண்ணுமா இப்போ சேர்ந்து நிற்கிறாங்க. அவங்கள போய் அழைச்சிட்டு வரணும். அழைச்சிட்டு வீட்டுக்கு போகிறது தான். ரெட்சி மாலு பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஃபேமஸான மாலு.
காரு எல்லாம் வெளியாகி மெலிக்க ரோட்டுக்கு இப்படியே தான் போகணும். ஒரு ஓகேங்களா நண்பா? இதுதான் பார்ப்போம். நானும் இப்படியே கிளம்புறேன். இப்போ ஃபோன் அடிச்சிட்டான் பையன். ஃபோன் அடிச்சுட்டு இந்த வரேன்டான். வந்து வாசலுக்கு வாடா, வாசலுக்கு வந்துட்டாடி நான் கிட்ட வரேன் அப்படின்ட்டு இருக்கேன். எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து படம் பார்த்துட்டு இந்த பொண்ணு ஏதோ சூ ஜாமான்லாம் வாங்கிக்கிட்டு இப்போ தான் வருது போல இருக்குது. எல்லாம் சேர்ந்து ரெண்டு பேரும் ஒன்றா வந்துட்டாங்க. கூட்டிகிட்டு வந்து நம்ம எல்லாருமா நின்று கிட்டத்தட்ட மணி பதினோரு மணிக்கு ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். மணி கரெக்டாக தெரில, பதினொன்று இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஓகே, இன்றைக்கி இப்படி தான் டியூட்டி போடிச்சு. நான் இடையிலேயே பூனைக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரும்போதே பசி வந்துருச்சு. மதியானம் அந்த கொஞ்சம் தான் சோறு இருந்துச்சா நண்பா. ஒம்பது மணிக்கு பசி வந்துருச்சு. ஒரு இடத்துல போய் ஹோட்டலில் வரும்போதே ரெண்டு தோசை, ஒரு பரோட்டா, ஒரு ஆம்லேட்டு சாப்பிட்டு கீப்பிட்டு வந்துட்டேன் நண்பா. சரிங்களா? இப்போ வயிறு நிமிந்துச்சு, நைட்டு சாப்பாடு முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வீடியோ முடிகிற டயத்தில் எவ்வளோ செலவு பண்ணேன், என்ன ஏது என்னங்கிற விவரத்தை நான் சொல்கிறேன். சரிங்களா? ஓகே, வரட்டும். வேலை அடுத்தடுத்து என்ன வருது என்னன்னு பார்ப்போம். இங்கே வந்துட்டேன். வந்து இதுக்குள்ளே ஏகப்பட்ட தேட்ரு நிறையா. இது இந்த மாலு ரொம்ப ஃபேமஸான மாலு. எல்லா ஜாமான்லேருந்து எல்லா ஐட்டத்துலேருந்து வாங்குறது வைக்கிறது போகிறது எல்லாமே இங்கே கிடைக்கும். எல்லாம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். நம்மளுக்கு தகுந்த மாதிரி சீப்பாக இருக்காது. எல்லாம் ஹை ரேட்டு, பிராண்டு பிராண்டாக தான் இருக்கும். எல்லாம் பிராண்டு கடை தான். ஓகே, ஒரு செண்டு பாட்டில் வாங்கினா கூட நானூறு ஐநூறு ரியாலுக்கு மேலே தான் இருக்கும். மினிமம் இரநூத்தம்பதுல முந்நூறு இருக்கும் செண்டு பாட்டில் சின்னதாக. ஓகேங்களா தலைவா? இங்கே தான் நின்றுட்டு இருக்கேன். ஓகே, இந்த இதுலேயே அவ்வளோ பிராண்டோட நேமு எல்லாம் வந்திருக்கு பாருங்களேன். ரோலக்ஸு, போஸு, போலோ, ரைபானு, கண்ணாடி, அது மாதிரி அங்கே உள்ளதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியல. அந்த சைடெலாம் என்னென்னமோ இருக்குது நண்பா. சரி, ஓகே, பார்த்துட்டு பிக்கப் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டு சந்திக்கிறேன். டியூட்டி அதுக்கப்புறம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வெளில போய் சாப்பிட பசங்கள்லாம் வந்து நிற்பாங்கன்னு போய் பார்க்க போனால் யாரும் வரல. முடிஞ்சிச்சு டியூட்டி. ஓகேங்களா? இன்னைக்கு கரெக்டாக நான் சாப்பிட்ட காசுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி ரியால், பதினஞ்சு ரியால் தான் சாப்பிட்ட சாப்பாடு செலவு, பத்து ரியால் எக்ஸ்ட்ரா ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போனதுனால செலவு எல்லாம் சேர்த்து இன்றைக்கி நான் இருபத்தஞ்சி ரியால் செலவு பண்ணியிருக்கேன் நண்பா. இருபத்தஞ்சி ரியால் எனக்கே தெரியுது இன்றைக்கி. இவ்வளோ நாள் நான் இதெல்லாம் யோசிச்சது கூட இல்லை, இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோமா, முப்பது முப்பத்தஞ்சு நான் இப்போலாம் பண்ணியிருக்கேன் ஜி. இன்றைக்கி இருபத்தஞ்சி ரூபா செலவு பண்ணியிருக்கோன்னா அப்போ நமக்கு என்ன ஆகுது, எங்கேயோ போகுதே அப்படின்னு வருது. இதை பற்றி கருத்து சொல்லுங்கன்னு நேற்றே கேட்டேன். ஒன்றும் அந்த சாப் இன்னும் நானும் கமெண்ட்டை நிறைய பார்க்கல, இன்னும் தான் பார்க்கணும். இன்றைக்கி கொஞ்சம் சாயந்தரத்துலேருந்து அப்படியே வெளியில் சுற்றிக்கிட்டே போனது வந்தது. அந்த ஃபோன் வந்தது அமேசான்லேருந்து. நாளைக்கு இன்னொரு ஃபோன் ஒன்று வரும், வீடியோ எடுக்கணும், ஏ ஃபிஃப்டி சிக்ஸு அது எல்லாம் இருக்குது. இன்றைக்கி அப்படியே வேலை அதிலே போயிடுச்சு. இன்றைக்கி குளிக்க கூட இல்லை, தண்ணி பிடிச்சி வைக்கல, செம்ம சூடு. சரி ஒரே தெரியா நாளைக்கு குளிச்சிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு நண்பா. ஒரு இருபத்தஞ்சி ரியாலு, நேற்று பதினெட்டு ரியாலு, இன்றைக்கி இருபத்தஞ்சி ரியாலு. என்னாச்சு மொத்தம் எவ்வளோதாச்சு? இது மாதிரி முப்பது நாள் சாப்பிட்டா என்ன ஆகும், எப்படி இருக்கும் என்னன்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே, வேறு மணி ரெண்டு பத்து ஆயிடுச்சு நண்பா. இவ்வளோ நேரம் சும்மா ரூமில் உட்காந்துருந்தேன். கூலி டெய்லர்லாம் பார்த்துட்டு சும்மா ஜாலியாக டிவியை பார்த்துட்டு கிடந்தேன். ஏதாவது டியூட்டி வருமானு பன்னெண்டு ஒரு மணி மணிக்கு பார்த்தேன், ஒன்றும் வரல. சரி வீடியோ முடிச்சிருவோம், இதுக்கப்புறம் என்னத்தை வரப்போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு உட்காந்தாச்சு. போய் படுத்துற வேண்டியதான் நண்பா. டியூட்டி இன்னைக்கு சாயந்தரம் எத்தனை மணிக்கு ஆரம்பித்தேன்? இன்னைக்கு கொஞ்சம் ஆஸ் மெடிக்கலுக்கெலாம் போயிட்டு போயிட்டு வந்தேன். கஃபீல் மொத்தம் ஐநூற்றம்பது ரியால் இப்போ ஜாமானுக்கு காசு தரணும். பெட்ரோலை அடிக்கிறதுக்கு சொன்னாங்க, காசு கிடையாது என்கிட்ட இருக்குது. ஆனால் ஓவராக போயிடுச்சுன்னா அது யோசனை வந்துருன்ட்டு அதனால் நான் பெட்ரோல் காசு இல்லை மேடம், நீ அனுப்பி விட்டா தான் அனுப்பணும். பூனைக்கு ஜாமான் வாங்கும்போது நூற்றி அறுபத்தஞ்சு ரியால் மேடம் அனுப்பி விட்டாங்க. நூற்றி அறுபத்தஞ்சு ரியாலுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு ரியாலாக போயிடுச்சு. நூறு ரியால் பெட்ரோல் அடித்தேன். பூனைக்கு அந்த மருந்து அனுப்பிச்சு அந்த மா க மண் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் தெரியுமா, அது எழுபத்தஞ்சு ரியால், நூற்றி எழுபத்தஞ்சு ரியால், பத்து ரியால் இப்போ கை காசு போட்டிருக்கேன். இப்போ ஐநூற்றி அறுபது ரியாலாக கணக்கு சொல்லி நம்ம காசு வாங்கணும் மொத்தமாக. பார்த்துங்க, இதுக்கு மேலே நம்ம ஓவராக செலவு பண்ணோம்னா இவன்ட்டு ஏது காசுன்னு சொல்லி பல வீட்டில் சிந்திப்பாங்க. நம்ம கஃபில் வீட்டில் அந்த இதெல்லாம் கிடையாது, என்னவோ ரேட்டு காசை தந்துடுவாங்க. ஆனால் இப்போதைக்கு அவங்கள்ட்ட டைட்டு நண்பா, எல்லாம் காலி பண்ணிட்டாரு கஃபில். வந்ததை வந்ததை முடித்து ஃபினிஷிங் பண்ணிட்டாரு. அடுத்த அமௌண்ட் ஏதாவது வந்தால் தான் அவருக்கு எதுவும் வேலை பார்க்குற இடம் எதுவும் வருமா என்ன ஏதுன்னு தெரியாது. இப்போதைக்கு காசு இல்லை. ஏன்னா ஏன் தெரியுமா, கஃபிலே ஃபோன் அடித்து காஃபி எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லுவார். வேலைக்கார பொண்ணுலேருந்து பணிப்பெண் ஒருத்தர் அதுக்கு வேற சொல்லியிருந்தார், பணிப்பெண்ணுன்னு சொல்லுங்கன்ட்டு. ஓகே பணிப்பெண்ணுன்னே சொல்லிடுவோம் நண்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பொண்ணு ஃபோன் அடித்து பாபாவுக்கு காஃபி வாங்கிட்டு வா ஜலீல்ன்ட்டுச்சு. சரி அவர் அடிக்காதப்பே நேற்று அடிக்கலை, இன்றைக்கி அடிக்கலை. மாத்திரை கூட வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்பி ஜலீல் இந்த மாத்திரை வாங்கிட்டு வா அப்படின்ட்டாரு. எல்லாம் சேர்த்து இன்றைக்கி ஐநூற்றி அறுபது ரியால் டோட்டலாக ஆயிருக்கு. இது எல்லாத்தையும் அவர்கிட்ட கஃபில்கிட்ட காசு வரும்போது வாங்கணும். வாங்கிக்கிட்டு ஒரு பிரச்சனையும் இல்லை, தருவார். அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை நண்பா, கரெக்டாக கொடுத்துருவாரு. நமக்கு எந்த ஒரு மேட்ரும் கிடையாது. ஓகேங்களா? இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்கிறேன். வெளியில் போகிறது வர்றது போகிறதெல்லாம் சொல்லாதீங்கன்னு சொல்கிறாங்க. அதுதானே எனக்கு டியூட்டியே. வீடியோ எதுக்கு போடுறேன், இங்கே கூட்டிகிட்டு வந்துருங்க, இங்கே கூட்டிகிட்டு போகிறேன்னு தானே சொல்ல முடியும். அதையும் சொல்ல வேணாண்டா, நான் என்ன பண்ணுவேன் நண்பா. ஓகேங்களா? ஓகே, நாளைக்கு உங்களை எல்லாம் வேறு வீடியோவில் சந்திக்கிறேன் நண்பா. பாய். சந்தோஷமாக இருங்க, எல்லாரும் ஹாப்பியாக இருங்க. Okay, bye.